om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan உனக்கான வெற்றியை என் கைகளில் கொண்டு வந்திருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்னதை கேட்டு என்னுடைய வேலையும் தொட்டு விட்டாய். அப்புறம் என்ன, நீ நினச்ச காரியமெல்லாம் இனி வெற்றிகரமாக கைகூடி வரும். உனக்கான வெற்றியையும் நீ செவிகுளிர கேட்க போற. பொறுமையையும் நிதானத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு எல்லா காரியங்களையும் சிறப்பாக செஞ்சு முடி. மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இன்னைக்கு நீ சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா வாழணுன்ற எண்ணத்தோடு தான் உன்னை நோக்கி நான் ஓடி வந்தேன். என் ஆசீர்வாதத்தோட இந்த நாளை நீ அழகாக வாழப்போற. இனி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லா நாளும் உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களாகவும் நாளாகவுமே இருக்க போகுது. இன்று முதல் உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நினச்சதை நினச்சது போல செய்ய ஆரம்பி. நீ போற இடங்களில் எல்லாம் உனக்கு துணையாக நான் வருவேன். இன்னுமே யாரும் உன்னை துன்பப்படுத்தாதவாறும் யாரும் உன்னை கஷ்டப்படுத்தாதவாறும் காயப்படுத்தாதவாறும் நான் பார்த்துக்கிறேன். ஓம் சரவணபவன்ற இந்த நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே உன் வேலைகளை செய். இன்று முதல் நீ செய்யும் எல்லா காரியங்களிலும் கவனமாக நீ செயல்படவும் வெற்றியை பெறவும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ மகிழ்ச்சியோடு இருந்தாலே எனக்கு போதும் என் செல்வமே. இன்னைக்கு நீ பேச நினைக்கிற கருத்துக்களை எல்லாம் சில பேர் தடுத்து உனக்கு என்ன தெரியும்னு உன்னை பேச விடாம தடுக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரமே அவங்களே உன் கருத்துக்களையும் உன்னுடைய யோசனைகளையும் சிந்தனைகளையும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உன்னை புரிஞ்சுக்குவாங்க. எப்பவும் எல்லாரும் சொல்றதையும் எல்லாரும் கேட்ட மாட்டாங்க. யார் மொத ஆளா வர்றாங்களோ, யார் வாழ்க்கையில முன்னேறி நிற்கிறாங்களோ அவர்களுடைய கருத்துக்கள் மட்டும்தான் சிறந்ததாகவும் உயர்ந்ததாகவும் பேசப்படும். அப்படிதான் காலத்தின் வட்டத்தில் உன் கைகள் ஓங்கி நின்று நீ முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்து அடுத்தவர்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லும்படி உன் வாழ்க்கையவே உயர்த்த போறேன். நான் தேடிக்கிட்டு இருக்கு லட்சியமாக ஆசையாக வச்சுக்காம வாழ்க்கையாக கவனமாக வச்சுக்கோ. நான் இருக்கிறதே உன் கோரிக்கைகளையும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்காக. என்னுடைய இந்த வேல் கூட உனக்கான வெற்றியை தருவதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே சரியான இடத்துல சரியான நேரத்தில் சரியான காரணத்தோட உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ எதற்காகவும் வருந்தாதே. உன்னை பற்றி யாராவது ஒரு நல்ல விதமாக பாராட்டினாங்கன்னா அது உனக்குள்ள உற்சாகத்தை அதிகப்படுத்தும்னு எனக்கு தெரியும். அதே போல பாராட்ட மட்டுமே பெருசாக நினைக்காம உன்னை பற்றி யாராவது விமர்சனம் சொன்னாலும் குறை சொன்னாலுமே கூட அதையும் பரிசீலனை செஞ்சு இது ஏதாவது மாற்றிக்கிட்டோம்னா நம் வெற்றிக்கு உதவுமான்னு யோசிச்சு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளையும் தவறுகளையும் திருத்திக்கிட்டீனா அதன் மூலமாக உன் வாழ்க்கையும் உயரும் என் செல்வமே.
பாராட்டுகள் எப்படி உன்னை உற்சாகப்படுத்துதோ, யாராவது உன்னை பாராட்டினா, உன்னுடைய செயல் ஏதாவது உன்னை பாராட்டினா நீ எப்படி சந்தோஷப்பட்டு உற்சாகம் அடைகிறியோ, அதே போல உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களும் ஏதாவது ஒரு வகையில உனக்கு உயர்வடைய செய்யும்னு யோசிச்சினா அதை நல்லதுக்குன்னு எடுத்துக்கோ. எல்லாவற்றிலும் இருக்கும் நன்மைகளை மட்டுமே பாரு. குறைகளையும் கெடுதல்களையும் தீமைகளையும் தாண்டி போக தயாராகு. எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில தப்பாக நடப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இன்னைக்கு நீ என்ன நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை அழகாக நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் செல்வமும் பல்கி பெருகப் போது. இன்று முதல் நேர்மறை சிந்தனைகளோட உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை பற்றியும் உன் பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே நீ சிந்தனை செய். வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது நாலு பேர் உனக்கு கொடுக்கிற மதிப்பும் மரியாதையும். பணத்துல முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றங்கிறது காசு பணம் வரவு வருமானம் அதிகமாகுவது. இப்படி உனக்கான எல்லாத்தையுமே நான் நிறைவாக நிறைவேற்றத்தான் போறேன். உன் லட்சிய கனவுகளையெல்லாம் நீ அடைவாய். நீ எதையெல்லாம் கற்பனை செஞ்சு வச்சிருக்கியோ அது எல்லாவற்றையும் கனவாகவே நிறுத்திடாம நனவாக மாற்றி தரப்போறேன். எந்த எதிர்மறை எண்ணங்களுமே உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பத்தி மட்டுமே எப்போதும் சிந்தனை செய். எல்லா நன்மைகளும் உன்னிடம் வந்து சேரும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். யாருடைய மாறுதல்களுக்காகவும் உன்னை நீயே வருத்திக்காதே. யார் எப்படி மாறினாலும் நீ எதை பத்தியும் கவலைப்படாம நீயாக இரு. ஏன்னா எந்த உறவுமே இங்கு நிரந்தரம் கிடையாது. இந்த மனிதர்கள் காலத்திற்கேற்றாற் போலவும் காசு பணத்திற்கு ஏற்றாற் போலவும் ஆட்களுக்கு ஏற்றாற் போலவும் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்கன்றத நீ புரிஞ்சுக்கிட்டாதானே உனக்கு நல்லது. நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. மனிதர்கள் எப்படி வேணுமானாலும் மாறலாம். ஆனா இந்த murugan உனக்காக தான் எல்லாத்தையும் செய்வேனே தவிர ஒரு பொழுதுமே மாறமாட்டேன் என் செல்வமே. நீ எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே வாழ்க்கையில ஒரு விஷயம் தப்பா நடக்குதுன்னு யோசிக்காத. எல்லாமே முடிஞ்சிருச்சு, எதுவுமே இல்லைன்னு நினைக்காத. ஏன்னா எந்த நொடியில் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில நான் பேரதிசயத்தை நிகழ்த்துவேன். இது நான் உனக்கு கொடுக்கிற சத்தியம். என்ன நடந்தாலும் திறந்த மனசோடு அதை ஏத்துக்க தயாராக இரு. நீ விரும்பிய அனைத்தும் உன்னை நோக்கி வந்துகிட்டே தான் இருக்கு. நிச்சயமாக நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில அனைத்தையும் நான் அள்ளி தருவேன். என் அன்புக்கு முழு பாத்திரமாக முழு தகுதியான பிள்ளையாக மாறிவிட்ட உனக்கு எல்லாத்தையும் தர வேண்டிய தகுதியும் திறமையும் கொண்ட பிள்ளையான உனக்கு எல்லாத்தையும் தாங்கும் வலிமையையும் கொடுப்பேன் என் செல்வமே.
நல்ல உயர்வான சிந்தனை உனக்கு இருக்கு. நல்ல வலிமையாக திறமையுள்ள பிள்ளையாக தைரியசாலியாக கடின உழைப்பை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்க. அப்புறம் என்ன, இன்று முதல் இனி அனுதினமும் உன் வாழ்க்கையில ஏறுமுகம்தான். என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில ஏற்பட்ட சோதனைகள் எல்லாம் இப்போது சாதனையாக மாறப்போகுது. உனக்கு நல்லது நடக்கிறதுக்காகவே நான் உன்னை தேடி வந்து இந்த வேலை தொட சொன்னேன். கடல் போல துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு வேணாம். ஏன்னா அந்த கடலின் கரையில் நான் உனக்காக உன்னை வந்து நின்று தாங்கி பிடிப்பேன் என் செல்வமே. உனக்கு தீங்கு செஞ்சவங்க யாரையுமே நான் கண்டுக்கல, அவர்களை கண்டிக்கவில்லை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலன்னு மட்டும் நீ ஒருபோதும் யோசிக்காதே. அவங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ உன் பாதையில உன் வாழ்க்கையில கலங்காம தைரியமா போய்கிட்டே இரு. உனக்கு துணையாக நான் இருந்து யாருக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்து முடிப்பேன் என் செல்வமே. தூங்க போகும்போது மனசுல கண்டதையும் சுமந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே தூங்காத. உன் மனசுல என்ன கவலை, கஷ்டம், வருத்தம், வேதனை, சிந்தனைன்னு எது இருந்தாலும் அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக போய் தூங்கு. ஏற்கனவே உனக்கு வேலை பளு இருக்கு, உடல் வலி இருக்கு. அப்படி இருக்கும்போது நிம்மதியா தூங்குனாதானே அது நல்லது. உன் வீட்டில் உள்ளவங்களின் தேவைக்காக நீ எவ்வளவோ உழைக்கிற, என்னென்னவோ யோசிக்கிற. ஆனால் உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்காம நல்ல வாழ்க்கை அமையாம நீ கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ முடிய போகுது. நீ மனசை போட்டு குழப்பிக்காம நல்லா ஓய்வெடுத்தீனா உனக்கு நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக வரும். உன்னுடைய உடல் நலமும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உன் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு உன் மனசும் உடம்பும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் தானே. நீ நல்லா இருந்தா தானே உன் குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர முடியும். முதல்ல உன் மனபாரம் எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் பக்கத்திலேயே நான் எப்பவும் இருப்பேன். நீ எப்பொழுதும் என்னுடைய அன்பு பிள்ளை அல்லவா? உன்னை முழுவதுமாக தாங்குவதற்கும் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்வதற்கும் கடமைப்பட்டுள்ளவனாக நான் இருக்கேன். இப்போதைக்கு ஒரு சிலர் உன்னை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நினச்சி நீ கவலைப்படாத. உன் சூழ்நிலையில சில மாற்றங்களை நான் செய்வேன். அதன் மூலமாக உன்னுடைய செயல் ஏன் எதற்காக நீ செஞ்சேன்றதெல்லாம் மற்றவங்களுக்கு புரிய வரும் என் செல்வமே. நீ எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் அவசரப்படாத. சில பேர் மாறிட்டாங்களே நினச்சி நீ எந்த முடிவையும் வேகமாக எடுக்காதே. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எடுக்க பழகு. அன்பாலும் பாசத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்தீனா அது உனக்கு துன்பத்தை தானே தரும்.
எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்க தயாராகு. நீ எதிர்பார்த்த மாற்றம் முழுமையாக உன் வாழ்வில் வரும். என்னுடைய வேலை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க தான் போகுது. உன்னுடைய கடந்த காலங்கள் உன்னை கலங்க வச்சிருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களும் காலங்களும் நிச்சயம் உன்னை நல்லா வாழ வைக்கும். உன்னை கலங்கடிச்சது சதியா அல்லது விதியான்னு ஆராய்ச்சி பண்ணாத. என்ன நடந்திருந்தாலும் அதை விட்டுடு. நீ எப்போது என்னை வணங்க ஆரம்பிச்சியோ அப்போதே உன் மேலே என்னுடைய முழு பார்வையும் பதிஞ்சிருச்சு. நீ அடி மீது அடி வச்சு உன் கஷ்டங்களை தீர்க்க நான் வந்துட்டேன்னு என்னை நோக்கி தானே வருகிறாய். நானும் உன் வீடு தேடி வந்துட்டேன். உன் கர்ம வினையின் தாக்கத்தை எல்லாம் குறைச்சு முருகான்னு கூப்பிட்ட என் அன்பு பிள்ளையான உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற போறேன். இந்த வெற்றி வேலானது உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் முடிச்சு கொடுத்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாகத்தான் இந்த வேல் இருக்கும். இனி எல்லாமே நீ நினைச்சது போல நல்லபடியாக நடக்கும். நீயும் பொறுமையா அமைதியா நிம்மதியாக வாழ்க்கையை வாழ கத்துக்கோ. எது நடந்தா நீ நினைச்சது நடக்குமோ, எது நீ நினைச்சது போல நடக்கிறதுக்கு யார் மனசுல மாற்றங்களை உண்டாக்கணுமோ அந்த எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக நான் நடத்தி முடிச்சு உனக்கு சந்தோஷத்தை தருவேன்.